Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டாக வந்து பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய புதிய வருடமானது ரொம்பவே புதுமையாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நம்ம வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாடியும் நவக்கிரகங்கள் தான் காரணமாக இருக்கும். நவக்கிரகங்கள் சேர்க்கை, பார்வை இதனோட அடிப்படையில் தான் நமக்கு பலனே வந்து கிடைக்கும். ஸோ ஜோதிட சிறுவர் கணிச்ச எல்லா கணிப்புகளுமே நடந்ததுனால ஜோதிடத்து மேலே இப்போ எல்லாருக்குமே நம்பிக்கை வந்திருக்கு. அந்த நம்பிக்கையோடைய அடிப்படையில் புத்தாண்டு ராசி பலனை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ எந்த ராசிக்காரங்களுக்கான வீடியோவாக இருக்குன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கான வீடியோவாக இருக்கும். ஸோ சிம்ம ராசியில் பிறந்த நட்சத்திரக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு புதிய வருடம் என்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி சப்போர்ட்டான ஆண்டாக இருக்குமா, இல்லை நீங்கள் எதிர்பார்க்காத பல சம்பவங்கள் நடக்குமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த புத்தாண்டு பலன் உங்கள் ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு புதிய ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எப்படியெல்லாம் மாறப்போகுது, எப்படியெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத எல்லாமே இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான பலன் பக்காவாக இந்த வீடியோவில் இருக்கும். உங்களுக்கான பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, உங்களுக்கான புத்தாண்டு பலன் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த புதிய ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதுமையாக மாறப்போகிற மாதிரி கிரகங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. புத்தாண்டு என்றாலே ஃபஸ்ட்டு அனைவருக்கு இன்பம் மட்டும்தான் வரணுங்கிறது நினைப்போம். என்னதான் கடந்த காலம் நமக்கு சிறப்பாக இருந்தாலும் வரக்கூடிய ஆண்டு இன்னும் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நிறைய நல்லது நடக்கணும் அப்படிங்கிறது வந்து நினைப்போம். அதாவது கடந்த காலம் நமக்கு சிறப்பாக இருந்தாலும் வரக்கூடிய ஆண்டு இன்னும் எதிர்பார்ப்பு அதிகமாகி இன்னும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கும். அந்த வகையில் வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு குறித்த பல எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது நிறைவேறுமா நிறைவேறாதுங்கிறதெல்லாம் ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜோதிடர்கள் சொன்ன பலன்களை தான் சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு பார்க்க போகிறோம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகங்களுடைய அமைப்புகளை பொறுத்து உங்களுடைய ஜாதகம் அமையும் என கூறப்படுது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் பல பெரிய கிரகங்கள் உங்களுடைய இடத்தை வந்து மாற்றுறாங்க. அதாவது பல பெரிய கிரகங்கள் வந்து உங்களுடைய இடத்தை மாற்றக்கூடிய வகையில் அமைய போகிறாங்க.
உதாரணத்துக்கு ராகு, சனி, குரு, கேது உள்ளிட்டவைகள்லாம் அவங்க இடத்த மாற்றுறாங்க. அவங்க இடத்த மாற்றுறதுனால உங்களுக்கு ஒரு சில இடங்கள் மாறுது. அதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இந்த மாற்றங்கள் வந்து உங்கள் ராசிக்கு மட்டும் இல்லை, பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே கலவையான பலன்களை கிடைக்கக்கூடும். இருப்பினும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பர்டிகுலராக உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தனித்தனியாக ஷேர் பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதில் இன்றைக்கி சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கல்வி ரீதியாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கல்வி ரீதியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசி பொறுத்த வரைக்கும் புதிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு உங்களுக்கு கலவையான பலன்கள் கல்வியில் கிடைக்குங்க. படிப்பிற்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி வெளிநாடு போங்க. மாணவர்கள் கல்வியில் அதிக ஆர்வம் காட்டணும். அப்போ தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டோடு எல்லாமே சாதிக்க முடியும். விடுமுறை எடுத்துக்கொள்வதை முடிஞ்சளவு புதிய ஆண்டில் குறைத்து கொள்ளுங்க. படிப்பில் நல்ல கவனம் செலுத்துங்க. படிப்பு விஷயங்களில் கொஞ்சம் அக்கறையோடு செயல்படுங்க. அப்படியெல்லாம் செயல்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதிக நன்மை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதிய ஆண்டில் நடக்கும். அப்புறம் குரு பகவானுடைய ஆசி உங்கள் மீது இருக்கக்கூடிய காரணத்தினால நீங்கள் போட்டி தேர்வுகளில் வெற்றி காண்பது ஈஸியாக இருக்கும். புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக செயல்படுறாரு. அதனால் கல்வியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ கல்வி ரீதியாக பார்க்கும்போது புதிய ஆண்டு உங்களுக்கு இப்படி தான் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு நிதி நிலைமை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொருளாதாரத்தில் கலவையான சூழ்நிலை இருக்கக்கூடும். காரணம் குரு பகவானுடைய பார்வை. குரு பகவானுடைய பார்வை விழக்கூடிய காரணத்தினால் உங்களுக்கு எடுத்துக்கொண்ட காரியங்கள் சில நேரங்களில் லாபத்தை அதிகரிக்கும், சில நேரங்களில் லாபத்தை குறைக்கவும் செய்யும். வருமானத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்க வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு அதிகரிக்கும், பணவரவு அதிகரிக்கும். சேமிப்பு அதிகரிக்கிறது பணவரவு அதிகப்படுத்துவது முக்கியம் கிடையாது. சேமிக்கிறது எப்படி சேமிப்போடு இருக்கணுங்கிறது பார்க்கறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் சேமிப்புக்கு கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. குரு பகவான் வந்து சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்க செய்வார். சனி மற்றும் ராகு இருவரும் உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலையில் பொருளாதாரத்தில் இருக்கிறாங்க. பொருளாதாரத்தில் அவ்வப்போது சிக்கல்கள் ஏற்படக்கூடும். நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக முடிவெடுத்து செயல்பட்டாவே எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கலாம். எல்லாத்தையும் சமாளிக்கிறதை விட ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, நிதி நிலைமையில் முன்னேற்றம் காண்பதற்கு சேமிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சேமிப்பு சேர்த்து வச்சுட்டேன் அப்படிங்கிறதுக்காக அதை செலவு பண்ண வேண்டாம். நிதி நிலைமையில் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது என்று புதிய ஆண்டுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் நெக்ஸ்ட்டு வேலை இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி வேலை வந்து இருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். வேலையில் என்ன மாதிரியான பலன் உங்கள் ராசிக்கு புதிய ஆண்டு கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடுங்க. தடைப்பட்டு கடந்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிவடையும். அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். குரு பகவானுடைய அருளால் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றமானது இருக்கும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உயர் அலுவலர்களிடம் பாராட்டுக்கள் கிடைக்கும். சக ஊழியர்களால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். இருப்பிடம் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த இருப்பிடத்தை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டிங்கனாவே உங்கள் மன உளைச்சல் வந்து கொஞ்சம் குறையும். ஸோ அதை மட்டும் வேலையில் பார்த்துக்கோங்க. மற்றபடி வேலையில் உங்களுக்கு பெருசாக வேறு எதுவும் ஆண்டில் வந்து நடக்கும் என்று சொல்லப்படல. எல்லாமே நல்லதாக நடக்கும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு குடும்ப ரீதியாக பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடும். குரு பகவானுடைய தாக்கம் இருக்கக்கூடிய காரணத்தினால் அவ்வப்போது சிக்கல்கள் ஏற்படக்கூடும். அதனால் குடும்பத்தில் கொஞ்சம் நிறைய அமைதியை காக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். குடும்ப உறவுகளிடம் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நல்லது. செவ்வாய் பகவானுடைய இடமாற்றம் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். அப்போ கணவன் மனைவிக்கிடையே சிறப்பான முன்னேற்றம் வந்து இருக்கும். விட்டு கொடுத்து சென்றால் உங்களுக்கு மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். பெரியவர்களிடம் கலந்து ஆலோசித்து முக்கிய விஷயங்கள் செய்வது நல்லது. நான் தான் பெரியவன், நான் செய்கிறதா கரெக்டு அப்படிங்கிற மாதிரி தாந்திரிகமாலாம் செயல்படக்கூடாது. அந்த மாதிரி செயல்பட்டிங்கன்னா அது உங்களுக்கு நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். அதனால் அந்த மாதிரிலாம் செயல்படாமல் வீட்டில் பெரியவங்க இருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்ட ஆலோசனை கேளுங்க. அவங்க சொல்கிறது உங்களுக்கு பிடிக்கலனா கூட முழுசாக கேளுங்க. என்ன சொல்கிறாங்கங்கிறத கேட்டு அதற்கேற்ப கொஞ்சம் முயற்சி செய்து பாருங்கள். அப்படி நீங்கள் அவங்க சொல்வதை கேட்டு முயற்சி செய்தீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஸோ குடும்ப ரீதியாக கொஞ்சம் விட்டு கொடுத்து அமைதியாக செல்லணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு குடும்ப நிலைமை சீரு சிறப்புமாக இருக்க இந்த மாதிரிலாம் நீங்கள் நடந்துக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்க போகுது. ஸோ பொதுவாக உங்களுக்கு எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த ஆண்டு பலனை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி சிம்ம ராசியாக இருந்ததுன்னா இந்த ஆண்டு பலனை அவங்களும் பார்த்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கன்னி ராசிக்காரங்களுக்கு புத்தாண்டு ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.